Kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். களியை விரும்பி சாப்பிட்ட சிவபெருமானை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சபூத தலங்களில் ஆகாயம் என்று அழைக்கப்படும் சிதம்பரம் சிவ தலங்களில் மிக முக்கிய தலமாக விளங்குகிறது. இங்கு நடராச பெருமானுக்கு மார்கழி மாத திருவாதிரை நாளில் மட்டும் களி நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. அது ஏன் என்று நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். சிதம்பரம் அருகேயுள்ள ஓர் ஊரில் பட்டினத்தாரிடம் கணக்கு பிள்ளையாக பணியாற்றியவர் சேந்தனார் என்ற சிவபக்தர். அவர் தினமும் விறகு வெட்டி அதில் வரும் பணத்தை கொண்டு சிவனடியாருக்கு உணவளித்த பின்னரே தான் உணவருந்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஒரு நாள் அதிகமாக மழை பெய்து விறகுகள் ஈரமாயின. அதனால் அன்று விறகு விற்க முடியாமல் போனதால் அன்று வருமானம் இல்லை. அப்போது சேந்தனாரின் பக்தியை உலகிற்கு உணர்த்த விரும்பிய சிவபெருமான் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளன்று சிவனடியார் வேடத்தில் சேந்தனாருடைய வீட்டிற்கு வந்தார். சிவனடியார் வருவதை பார்த்த சேந்தனார் மிகவும் மகிழ்ந்து களியை அவருக்கு படைத்தார். சிவனடியார் களியை மிக விரும்பி சாப்பிட்டதுடன் மீதமிருந்த களியையும் தனது அடுத்த வேளை உணவிற்கு பொட்டலத்தில் வாங்கிச் சென்றார். மறுநாள் எல்லோருக்கும் ஒரு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. மறுநாள் காலை கோயில் கருவறை கதவை அர்ச்சகர் திறந்தபோது பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. ஏனென்றால் கோயில் நடையெல்லாம் களி சிதறி கிடந்தது. நடராஜரின் வாயிலும் களி ஒட்டி இருந்தது. இந்த விஷயத்தை அரசரிடம் சென்று கோயில் அர்ச்சகர் தெரிவித்தார். அப்போதுதான் அரசருக்கு ஒன்று நினைவுக்கு வந்தது. அவருடைய முந்தைய நாள் இரவு அரசருடைய கனவில் நடராஜர் வந்து, தினமும் நீ படைத்த உணவை விட சேந்தனார் வீட்டில் சாப்பிட்ட களி மிகவும் அருமையாக இருந்தது, எனக்கு மிகவும் பிடித்திருந்தது என சொன்னது நினைவிற்கு வந்தது. சேந்தனார் பற்றி அறிய ஆவலாக இருந்த அரசன் தன்னுடைய பணியாட்களை அனுப்பி சேந்தனார் யார் என்பதை அறிந்து வர செய்தான். அப்போது சிதம்பரம் நடராஜர் கோயிலில் தேரோட்டம் நடந்து கொண்டிருந்தது. மக்கள் அனைவரும் தேரை இழுத்தும் தேர் நகரவில்லை. அப்போது இறைவன் அசிரீரியாக, சேந்தனாரே பல்லாண்டு பாடுக என்று கூட்டத்தில் இருந்த சேந்தனாரிடம் கூறினார். ஆனால் தனக்கு ஏதும் தெரியாது, என்ன பாடுவது என்று கேட்ட சேந்தனாருக்கு பாடல் பாடுவதற்கான அருளை வழங்கினார். சிவபெருமானின் அருளால் 13 பாடல்களை பாடி முடித்தார். அவர் பாடி முடித்ததும் தேர் நகரத் துவங்கியது. அரசருக்கு மற்றவர்களுக்கும் சேந்தனார் யார் என்பதையும் அவரின் சிவபக்தியை பற்றி சொல்வதற்காகவும் இறைவன் நடத்திய திருவிளையாடலை நினைத்து அதிசயித்து போனார்கள். இதன் காரணமாகவே ஆருத்ரா தரிசனத்தன்று களி படைக்கும் வழக்கம் தொடங்கப்பட்டது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.